சங்ககிரி அருகே அரசு பஸ் மீது கிரேன் லாரி மோதி விபத்து. பஸ் பயணிகள் காயம். சிசிடிவி காட்சியால் பரபரப்பு. சேலம் மாவட்டம் சங்ககிரி சேர்ந்தவர் வீரப்பன். இவர் சங்ககிரி அரசு பணிமனை டிப்போவில் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இவர் இன்று காலை பவானியிலிருந்து 40க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றிக்கொண்டு சங்ககிரி நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது காலை 7 மணிக்கு சங்ககிரி ஊஞ்சங்கொரை பஸ் ஸ்டாப் அருகே லாரி ஒன்று பவானி செல்லும் சாலையிலிருந்து ஈரோடு செல்லும் சாலையை நோக்கி கடந்தது. அப்பொழுது சங்ககிரி பக்கமிருந்து பவானி நோக்கி சென்ற கிரேன் லாரி சாலையை கடக்கும் லாரி மீது மோதாமல் எதிரே இருந்த சாலையில் புகுந்தது. அப்பொழுது கிரேன் லாரி பஸ்ஸின் பின்பகுதியில் பலமாக மோதி விபத்தானது. இந்த விபத்தில் பஸ்ஸின் பின்பகுதி சேதமடைந்தது. இதில் பஸ் பயணிகளான குமாரபாளையத்தை சேர்ந்த முத்துக்குமார், படைவீடு பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணன், சிமெண்ட் பேக்கரி பகுதியைச் சேர்ந்த அமுதா, சங்ககிரி VN பாளையத்தை சேர்ந்த ராஜேந்திரன் உட்பட 4 பேர் பலத்த காயமடைந்தனர். விபத்தான உடனே அருகில் இருந்தவர்கள் காயமடைந்தவர்களை மீட்டு சங்ககிரி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்தனர். அங்கு முதல் சிகிச்சை பெற்று மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்து குறித்து சங்ககிரி போலீசார் கிரேன் லாரி டிரைவரான திண்டுக்கல் மாவட்டம் பழனியை சேர்ந்த சந்திரன் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். காலை நேரம் என்பதால் சாலையில் அதிக வாகனங்கள் ஏதும் வராததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. மேலும் ஈரோடு செல்லும் சாலையிலிருந்து சங்ககிரி செல்லும் சாலையில் திடீரென லாரி புகுந்து பஸ் மீது மோதியதால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.